துவக்கப்பட உள்ளது. திரு ஆர் கே செல்வம் ஐயா அவர் திருக்கரங்களால் இப்பொழுது துவங்கப்பட உள்ளது. அடுத்ததாக இந்த விருது ஒரு ஐந்து நிமிடம் முடிஞ்சதும் முடிஞ்சவன லான்ச்சிங், நமது லான்ச்சிங். அடுத்தது சமூக சிந்தனையாளர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் எஸ் வேலுஸ்ரீ அவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான கலைத்தமிழ் விருது. அடுத்த விருது சினிமா தொழிலாளர் போராளி அன்பு சகோதரர் திரு ஆர் கிரண், இயக்குனர் மகேந்திரன் நினைவு பிலிம் அகாடமியின் நிறுவனர் கவிஞர் முனைவர் திரைப்பட இயக்குனர் யார்.
வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பாடம் இல்லை.
அடுத்ததாக உலக இட்லி சங்கர் கணேஷ் அவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான கலைத்தமிழ் விருது. என்ன சங்கர் கணேஷ்
கிளம்பிட்டாரு, இருங்க. சரி, வரட்டும் வரட்டும், பார்த்துக்கலாம்.
வருவார்.
வரட்டும் வரட்டும் வரட்டும், இப்போ லான்ச் பண்ணிடலாம், டைம் இல்லை.
திரைப்பட இயக்குனர் படத்தொகுப்பாளர் தேசிய விருது பெற்ற ஐயா திரு பி லெனின் அவர்களுக்கு
வரேன் சார். நாற்பது நேரம் ஆயிடுச்சு.
ம் லான்ச் பண்ணிடலாம். திரைப்பட இயக்குனர் திரு பேரரசு அவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான கலைத்தமிழ் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இயக்குனர் பேரரசு அவர்களுக்கு.
வேணாம்,
லான்ச் பண்ணிட்டு லான்ச் பண்ணி கொடுத்துடலாம் சார், லான்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
லான்ச் பண்ணிட்டு.
அதுக்கு முன்னாடி ஒன்று.
தள்ளி வச்சுக்கோங்க சார். ஓப்பன் பண்ணல சார்.
அடுத்த விருது பெறுபவர் ஜே திருமதி தேவயானி ராஜகுமாரன் அவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான கலைத்தமிழ் விருது. சார் சார் அடுத்த விருது அடுத்த விருது நாற்பது ஆண்டுகள் தொடர்ந்து குடியரசு தினத்தன்று நமது தேசிய கொடியேற்றி சாதனை படைத்த கலைமாமணி முனைவர் வி. முத்து, தலைவர், புதுவை தமிழ்ச்சங்கம் அவர்களுக்கு. சமூக சிந்தனையாளர், உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் எஸ் வேலுஸ்ரீ அவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான கலைத்தமிழ் விருது.
தான் எனக்காக இருக்கணும். சரிங்க, வாங்க மோகன். இல்ல இல்லப்பா இல்லப்பா நீ இல்லப்பா நீ வாப்பா. நீ
ஒரு நிமிஷம் போயிடும், போதும், சீக்கிரம் போயிட்டு வாங்க. அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க எனக்கு, நீங்க போங்க.
இல்ல, அது சும்மா. No, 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 no. அண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு நான் நன்றி சொல்ல மாட்டேன். இந்த மகிழ்ச்சியை கொடுத்ததுக்கு யாருக்குன்னா நான் டீமுக்கு தான் நான் நன்றி சொல்வேன். ஏன்னா இது வந்து உண்மையாவே பர்ஃபெக்ட் ரீயூனியன் மாதிரியே இருக்கு எனக்கு. இங்கே மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் எத்தனை வருஷம் பழகிருக்கோம்னு இப்போ பார்க்கும்போது அப்படியே மெமரிஸ் ஓடிட்டு இருக்கு. Thank you Kanna, just like that, thank you. இதுக்கு முன்னாடி செல்வமணி சாரும் தானு சாரும் ஒரு மேட்டர் பேசினாரு. அது கம்பீரமான விஷயங்கிறதுனால அதை பற்றி ஒரு நிமிஷம் பேசுகிறேன். இப்போ செல்வமணி சார் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த டைரக்டரோட லெட்டருங்கிறது மலையாளம் படம் ப்ரொடியூஸ் பண்ண எனக்கு தெரியும், அங்கே இது யூனியன்ல இருக்கு சார். நான் இங்கே எத்தனையோ தடவை தயாரிப்பாளர் சங்கத்திலையும் ஃபிலிம் சேம்பர்ல சொல்லியிருக்கேன், இது கேட்கவே இல்லை. அவங்க டைரக்டர் கிட்ட ஃபர்ஸ்ட் ஓகே பண்றதுக்கு முன்னாடி இத்தனை நாளை ஷூட் பண்றோம், இவங்க எங்க ஆர்டிஸ்ட், இந்த பட்ஜெட்டுங்கிறது லெட்டர் கொடுத்தாதான் மலையாளம் கேரளா அசோசியேஷன்ல கையெழுத்து போடுவாங்க. நான் படம் ப்ரொடியூஸ் பண்ண பிருத்விராஜ் ஹீரோவை வச்சு படம் பண்ணியிருக்கேன், எனக்கு நல்லா தெரியும். அதை வந்து முதல்ல சொன்னேன். நிறைய விஷயங்கள் இருக்கு, எல்லாம் அறிஞ்சவர், அவங்க பேசிக்கிட்டோம். பட் இது உண்மை. இது கரெக்டா இந்த மாதிரி பேசிக்கிட்டா சினிமா நல்லா இருக்கும். சினிமா நல்லா இல்லாததுக்கு காரணம் நம்ம தான், சினிமா இல்லை, அது உண்மை. எனவே நன்றி. மகேந்திரன் சார் பத்தி சொல்லணும்னா, நெஞ்சத்தை கிள்ளாத எங்க எல்லாருடைய நெஞ்சத்தை கிள்ளினவர் மகேந்திரன் சார். பிரமாதமான இயக்குனர், எக்ஸ்ட்ரானரி எழுத்து ஆளுமை இருக்கிறவர். அவர் ஏன் அவ்வளோ ஸ்பெஷல் அவரை எழுத்து பற்றியும் படத்தை பற்றி பேசுகிறோம்னா, எந்த விதமான சப்ஜெக்டாக இருந்தாலும் பொதுவாக டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ்லேயே தே ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க, ரைட்டர்ஸாக இருப்பாங்க. ஆனால் மகேந்திரன் சார் பொறுத்தவரை ஒரு நாம் மூவருங்கிற ஒரு படமாகட்டும், மோகம் முப்பது வருஷம் ஆகட்டும், தங்க பதக்கம் ஆகட்டும், உதிரி பூக்கள் ஆகட்டும், பூட்டாத பூட்டுக்கள் ஆகட்டும், ஜானி ஆகட்டும், இத்தனை இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் சொல்லலாம். பிளாக் அண்ட் ஒயிட் சினிமா ஆகட்டும், இதாகட்டும், அவர் வந்து ஒரு எந்த மாதிரி கதையா இருந்தாலும் அதுக்கு அவருக்கு ஜீவன் கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கெல்லாம் சாந்தகமா இருந்து தான் நமக்கு உதிரி பூக்கள் மாதிரி ஒரு மிகப்பெரிய காவியத்தை கொடுத்தவர். It's everlasting cult film in Indian screen. அந்த மாதிரி ஒரு நல்ல படம் வர்றதுக்கு ரொம்ப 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 ரேரஸ்ட் ஆஃப் ரேர். நான் நல்ல டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், பட் இருந்தாலும் சொல்கிறேன், அவரோட கேரக்டரேஷன் தான் அவரோட அந்த ஆளுமை எங்கே வருதுன்னா அவரோட ஹீரோவோட கேரக்டரேஷனும் ஹீரோவோட கேரக்டரேஷன் எழுதுறதுல தான் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உதிரி பூக்கள்ல விஜயன் சாரோட கேரக்டரேஷன் ஆகட்டும், அஸ்வினி அம்மா கேரக்டரேஷன் ஆகட்டும், பூட்டாதா பூட்டுக்கள் ஜெயனன் ஜெயந்தி அவர்கள் கேரக்டரேஷன் ஆகட்டும், ஏன் ஜானி படத்துல பாத்துங்க ரஜினி சாரோட அவர் அவரை வந்து எவ்வளவு வித்தியாசமா காட்டிருப்பாருங்கிறது ஜானி படம் பார்த்தவங்களுக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் அந்த கேரக்டரேஷன் வச்சே சீன்ஸ் எழுதுறதாகட்டும், அதை வந்து நெஞ்ச தொடுற மாதிரி சிம்பிளா ரொம்ப யோசனை பண்ணி ரொம்ப சிம்பிளா எழுதி அது வந்து நெஞ்ச தொடுற மாதிரி செய்யக்கூடிய ஒரே டைரக்டர் அவர் தான். அவரை பத்தி பேசுறதுல எங்களுக்கு எல்லாம் பெருமையா இருக்கு, கொஞ்சம் கௌரவமா இருக்கு, கௌரவமா இருக்கு. ஏன்னா I am blessed one. Balu Mahendra sir மூலமா அறிமுகமான நானும் மகேந்திரன் சார் ஆகட்டும், பாபு சார் ஆகட்டும், இந்த மாதிரி மிகப்பெரிய சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் டைரக்டர் கிட்ட மாதிரி இந்த மாதிரி மிகப்பெரிய டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு படங்கள் ஒவ்வொரு விதமா வரும். ஆனா இவரு சிக்ஸ்டீஸ்ல இருந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா இவரோட படத்துல அந்த அந்த தரத்தை அப்படியே உயர்த்தி போயிருக்கிறார். ஒரு மேக்கிங் ஸ்டைல் ஆகட்டும், அவர் முதல் பண்ண படங்களுக்காகட்டும், இந்த படங்களுக்கு தங்க பதக்கம் ஸ்டைலுக்கும் உதிரி பூக்கள் ஸ்டைலுக்கும் பாத்தீங்கன்னா தாறுமாறா இருக்கும். அது சம்பந்தமே இல்லை. ரிஷி மூலம் பாருங்க, ஒரு பூட்டாத பூட்டுக்கள் பாருங்க, எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரே காலகட்டங்கள்ல வந்த படங்கள் தான். அப்படி ஒரு ரைட்டர் எந்த மாதிரி கதை யாருக்கு வேணும்ன்றது அப்படி வச்சு ஒரு மாஸ்டர் ஷெஃப் மாதிரி என்ன வேணாலும் ரெசிபி எதை வேணாலும் கொடுக்க தயாரா இருந்தா ஒரு மிகப்பெரிய டைரக்டர்.
அவரை பத்தி இன்னும் நிறைய சொல்லணும். இங்க நிறைய பேர் இவங்களை பத்தி நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. பட் டைம் கருதி சொல்லணும்னு ஆசைப்படுறது ஒவ்வொருத்தர்கிட்ட பர்சனலாகவே பேசினேன். உதாரணத்துக்கு இப்பதான் தானு சார் பத்தி சொல்லிட்டு இருந்தேன். நைன்டி எயிட்டிஸ்லேருந்து ஆக்டிவா இருக்கிற ஒரு ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர் எத்தனை பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு? அந்த ஆளுமைக்கு தான் நன்றி சொல்லணும். அவருக்குள்ளேயே ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் இருக்கிறாரு, இயக்குனர் இருக்கிறாரு, மியூசிக் டைரக்டர் இருக்கிறாரு, ஒரு லிரிக் ரைட்டர் இருக்கிறாரு, ஒரு நல்ல ரசிகன் அவர். ஆக்சுவலா அவர் அந்த மாதிரி ஒரு டைட்டில் அவர் கூட எடுக்கலாம் அவரு. ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொருத்தரும் இருக்கு. லெனின் சார் பத்தி எப்படி சொல்றது நான்? அவர் வந்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. அவர் வரமாட்டாரா நான் கண்ணா நான் சொன்னேன், எப்படியாவது ட்ரை பண்றான் மனுஷனை, எப்படியாவது கூட்டிட்டு வாடா, பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு. ஏன்னா அவருக்கு கிடைக்க மாட்டாரு. எப்படி ஒரு பாசிட்டிவா சொல்லக்கூடிய மாமனிதன் அவருன்னா, ஒரு காலகட்டத்துல எனக்கு பணமே இல்லை, படம் பண்றதை பத்தி பேசிட்டு இருந்தேன். ஏன் ஸ்டுடியோல சாரை பார்த்தோம். அப்படியே அந்த எடிட்டிங், அந்த எல்லாருக்கும் தெரியும் எடிட்டிங் ரூம்ஸ். ஆமா, எங்க என்ன மோகன் சார், என்ன எங்க எங்க இல்லை சார் இப்படியே வந்திருக்கேன். ஆ, எப்போ படம் பண்றீங்க அப்படின்னா, சார் சும்மா நாங்க சார் பணமே இல்லைன்னு. படம் பண்றதுக்கு பணம் எதுக்கு அப்படின்னா, ஏய் என்னடா அப்படின்றதுக்குள்ள உள்ள வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் ஒரு சின்ன குட்டி கதை சொல்றாரு. அவ்வளோ தன்னம்பிக்கை வர வைக்கிறார். Thank you sir, thank you Lenin sir. Stills Ravi என்னோட நண்பன், எங்க எல்லாருக்கும் நண்பன். நம்ம நெஞ்சத்தை கில்லாதுலேருந்து அப்படியே வந்தோம், இன்னைக்கும் வளர்ந்துட்டு இருக்கோம். பாறைவளல் அங்கெங்கேயோ இருக்கான், நான் அதுக்கப்புறம் பார்க்குறேன். அந்த மாதிரி மிக சிறந்த சாரை வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு எத்தனை இடத்துல கேட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். சார் இப்ப சொன்னேன் சார் நான் உங்களுக்கு, அதை கொடுங்க ஐயா. நான் வந்து இவரை பார்க்கணும்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு கரெக்டான கனெக்டா கிடைக்கல. இங்க பார்த்தோன்னா இது எனக்கு எத்தனை நல்ல பாடல்கள் எழுதியிருக்காரு என் மனுஷன். மியூசிக் போடுறது மட்டும் இல்லை, சிங்கரும் ஆகட்டும், லிரிக்ஸ் எவ்வளவு இங்க தொடர மாதிரி எழுதுனம்மா. இவருக்கு நான் சொன்னேன் பர்சனலா வீட்டுக்கு வந்து பாக்குறேன் சார், தயவுசெய்து உங்க ஃபோன் நம்பரை வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தர்கிட்ட, நம்ம கண்ணதாசன் பையன் ஒவ்வொருத்தர்கிட்ட ராம்ஜி எத்தனை பேரை நான் சொல்ல முடியும் இங்க. ஆனா அதனால அவங்க கிட்ட பர்சனலா ரெண்டரை நிமிஷம் பேசிடுறேன். எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி. ஸ்நேகன் ஆகட்டும், குட்டி அம்மா ஆகட்டும், பத் அவங்க என்ன சொல்றது, அவங்க எல்லாருக்கும் அம்மா ஆயிட்டாங்க. இந்த வழக்கறிஞர்கள் ஒன்று சொல்லணும், அம்மா உங்க அம்மா மாதிரி எனக்கு நிறைய பேர் ரசிகர்கள் இருக்கிறதுனால தான் இன்னைக்கும் நான் நல்லா இருக்கேன். தமிழ்ல இருக்கிற அத்தனை தாய் குலத்தோட ஆசீர்வாதத்துல தான் இன்னைக்கும் நல்லா இருக்கேன். நன்றி சொல்லுங்க அம்மா உங்க அம்மாக்கு. Thank you sir. முகில் நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம், எல்லாரும் வீட்டுக்கு போனோம், அடிப்பாங்க இல்லைன்னா. Thank you.
நம்ம இப்போ வந்து இந்த லான்ச்.